வணக்கம் நண்பர்களே. போன பாட்டுல கம்பர் சொன்னார் இல்லையா, நாடு கூறினாம் இனி நகரம் கூறுவாம்னு. அந்த நகரம் அயோத்தி. அடேயப்பா, என்ன ஒரு நகரம் அது! வெறும் புகழ்ச்சி இல்லைங்க. அந்த நகரத்தோட பெருமையை கம்பர் எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க.
செவ்விய மதுரம் சேர்ந்த நல் பொருளின் சீரிய கூரிய தீம் சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்பு இல் எவ் உலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ் உலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம்.
முதல்ல சொல்றார், செவ்விய மதுரம் சேர்ந்த நல் பொருளின் சீரிய கூரிய தீம் சொல் வவ்விய கவிஞர் அனைவரும். என்ன ஒரு அருமையான வரி! அதாவது நல்ல செம்மையான கருத்துக்கள், கேட்க கேட்க இனிமை தரக்கூடிய ஆழமான பொருள் கொண்ட, அதே சமயம் ரொம்ப நுட்பமான கூர்மையான இனிய சொற்களை எல்லாம் கையாண்டு கவிதை பாடுறாங்களே, அப்படிப்பட்ட தலை சிறந்த tamil புலவர்கள் எல்லாரும். அவங்க மட்டும் புகழ்ந்தாங்களா? இல்லையே, வடநூல் முனிவரும் புகழ்ந்தது. வடமொழியில வேதம், புராணம், இதிகாசம்னு எழுதிய பெரிய பெரிய முனிவர்கள் இருக்காங்களே, valmiki மாதிரி ரிஷிகள், அவங்களும் புகழ்ந்தாங்களாம். எதை? அயோத்திய. பாருங்க, இங்க கம்பர் எவ்வளவு அழகா சொல்றாரு. tamil புலவர்களும் சரி, வடமொழி முனிவர்களும் சரி, ரெண்டு தரப்பு அறிஞர்களும் ஒருமித்து புகழ்ந்த ஒரு நகரம்னா அதோட சிறப்பு எப்படிப்பட்டதா இருக்கணும். சும்மா இல்லை அந்த நகரம். அடுத்த வரிகள்ல இன்னும் ஒரு படி மேலே போறார் கம்பர். வரம்பு இல் எவ் உலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ் உலகத்தோர். அதாவது இந்த பூலோகத்துல மட்டும் இல்லைங்க, எல்லைகளே இல்லாத பல பல உலகங்கள் இருக்குதாம். அந்த எல்லா உலகத்துல இருக்கிறவங்களும் பெரும் தவம் செஞ்சு புண்ணியம் சேர்த்து கடைசியா எங்க போகணும்னு ஆசைப்படுவாங்க? மோட்சத்துக்கு, அந்த மேலான வீட்டுலகத்துக்கு, சொர்க்கத்துக்கு போகணும்னு தானே விரும்புவாங்க. அப்படி பெரும்பாடுபட்டு தவம் செஞ்சு அந்த உயர்ந்த உலகத்தை அடைஞ்சவங்க இருக்காங்களே, அவ் உலகத்தோர், அந்த தேவலோக வாசிகள், அவங்க என்ன நினைக்கிறாங்களாம் தெரியுமா? இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்திமா நகரம். அந்த மேலான உலகத்துல சொர்க்கத்துல இருக்கிறவங்க கூட ஆஹா, அங்கிருந்து கீழே இறங்கி வந்து இந்த அயோத்தி மாநகரத்துல வந்து பிறக்க மாட்டோமான்னு ஏங்குறாங்களாம். அப்படி ஒரு விருப்பத்தை அவங்களுக்கு தூண்டுகிற நகரமாம் அயோத்தி. யோசிச்சு பாருங்க, நாம தவம் செஞ்சு சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைப்போம். ஆனா சொர்க்கத்துல இருக்கிறவங்களே போதும் இந்த சொர்க்கம், நாங்க அயோத்திக்கு போறோம்னு ஆசைப்படுற அளவுக்கு உயர்ந்த நகரமா அயோத்திய கம்பர் சொல்றாரு.
இழிவதுக்கு அப்படிங்கிற வார்த்தை எவ்வளவு முக்கியம் பாருங்க. மேலிருந்து கீழே இறங்கி வருதல், அதாவது அவதாரம் செய்தல். அந்த தேவர்கள் கூட அயோத்தியில வந்து பிறக்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்றதன் மூலம் அயோத்தியின் புனிதத்தையும் பெருமையையும் விண்ணுக்கும் ஏற்றி வைக்கிறார் கம்பர். ஆக அயோத்திங்கிறது கம்பர் பார்வையில வெறும் ஒரு தலைநகரம் இல்லைங்க. அது புலவர்கள், முனிவர்கள் எல்லாராலும் போற்றப்பட்ட, ஏன் தேவர்கள் கூட வாழ விரும்பும் ஒரு பூலோக சொர்க்கம். இப்படிப்பட்ட நகரத்தோட வர்ணனையத்தான் நாம இனி வரும் பாடல்கள்ல பார்க்க போறோம்.